ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான soya vellai briyani செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். புரட்டாசி மாதம் நான்வெஜ்க்கு பதிலாக இதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கு வந்து சோயாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து புழிஞ்சு வச்சுக்கலாங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, புதினா, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சி சோயா கூட மிக்ஸ் பண்ணி பட்டையும் போடணும். சோயா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தயிர் ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, கல்பாசி எல்லாமே போட்டு நல்லா பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயங்க நல்லா போட்டுட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கங்க. காரம் நிறையா வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகாய் போட்டுக்குங்க. அப்புறம் நம்ம கலக்கி வச்ச பே சோயாவை போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சோடனே அரிசி போட்டு இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி தம் போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் தோசைக்கல்லை வச்சு நீங்கள் தம் போட்டு எடுத்தீங்கன்னா அருமையான சாப்பாடு ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இதை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள் எப்படி வந்திருக்குது பார்த்தீங்கன்னா. நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. நீங்களும் அதே செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் மட்டும் நீங்கள் பச்சை மிளகாய் வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. Thank you.